அனைவருக்கும் பார்த்துட்டு பதிவு என்னென்னா வலுவேற்று எண்ணெய். இந்த வலுவேற்று எண்ணெய் பொறுத்த வரைக்கும் உடம்புல உள்ள சர்வ தோல் நோய்களை தீர்க்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல பொறுத்த வரைக்கும் அதாவது நோய்கள் வந்து வரும் விதம் நம்ம சாப்பாட்டில் சாப்பாடு மூலிமா வரும், சுவாச காற்று மூலிமா வரும், குடிக்கிற தண்ணியினால் வரும். இன்னொன்று ஸ்பரிசம் மூலமாகும் ஒவ்வொரு வேர்வை குழாய் வழியாகவும் வேர்வை குழாய் வழியாகவும் நம்ம உடம்புல தொற்று கிருமியிலேருந்து உள்ளே ஊடுருவி அது உள்ளே நம்ம உடம்புக்குள்ள போய் தங்கி அது நோய்களாக பல்வேறு வகையான பிரச்சனைகளாக உண்டாக்குது. அப்போது நம்ம நம்ம உணவு, அதாவது உணவை மட்டும் நல்ல உணவாக சாப்பிட்றோம், நீர் நல்ல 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 நீராக மாற்ற சாப்பிட சாப்பிட்ற முயற்சி பண்ணுறோம். ஆனால் தோல் வேர்வை துவாரம் துவாரங்கள் வழியாக செல்லக்கூடிய தொற்று கிருமிகளை நம்ம கவனிக்கிறதே கிடையாது. யாருமே பெருசாக இதை பற்றி கவனிக்கிறது கிடையாது. சோப் போட்டு குளிச்சுட்டா, அதாவது ஷாம்பு போட்டு குளிச்சுட்டா அப்படி தோல் சம்மந்தப்பட்ட தொற்று கிருமிகளை உள்ளே ஊடுருவாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஓரளவுக்கு உண்மை தான். நிஜமாவே ச தோல் தோல் சம்மந்தப்பட்ட நோய் மட்டும் இல்லை, உடம்புல இருக்க எல்லா வைரஸ் தொற்று நோய்கள், வைரஸ், பாக்டீரியா, காளான், பூ பூஞ்சை தொற்றுகள், பல்வேறு வகையான நோய்கள் தீ தீர்ப்பதற்கு ஒரே வழி தான் இந்த வலுவேற்று எண்ணெய்ங்கிறது. பல்வேறு வகையான மூலிகைகளை போட்டு காய்ச்சி எடுக்கப்பட்ட எண்ணெய். இதை மேல் பிரயோகமாக வாரத்துக்கு ரெண்டு நாள் வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் ரெண்டு நாள் வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க இல்லையா, அது மாதிரி வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த மாதிரி குளிச்சுட்டே வந்தால் தோல் வேர்வை குழாய் உள் மூலியமாகவும் வாய் முது வாய் மூக்கு கண் காது வழியாக, ஆசனவாய் வழியாக, த ம யோனி துவாரம் வழியாக, எந்த வழியாக தொற்று கிருமி நம்ம உடம்புக்குள்ளே ஊடுருவினாலும் ஊடுருவ முடியாது. ஊடுருவி இருந்தாலும் அந்த தொற்று கிருமிகளை அழித்து உடம்பை விட்டு வெளியேற்றி விட்டுரும். அந்தளவுக்கு வேலை உள்ள பொருள், வேலை உள்ள இந்த மருந்து. இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கி கீழே ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். இங்கே அது மட்டும் கிடையாது, இதில் வந்து என்ன சொல்கிறது, வாத நோய்களை போக்கக்கூடிய தன்மைகள்லாம் இந்த எண்ணெய்க்கு இருக்குது. இந்த ஆயிலானது நம்ம அதாவது மேலே தோல் மட்டும் கிடையாது, தோல், நரம்பு, எலும்பு, சதை, எலும்பு வரைக்கும் உள்ள உள்ள தொற்று கிருமிகளை பூரா அழிக்கக்கூடிய தன்மை இந்த எண்ணெய்க்கு உண்டு. இது உள்ளுறுப்பு ஆர்கன்ஸில் பாதுகாக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதாவது நம்ம உடம்புலேயே அதிகமாக தீர்க்க முடியாத ஒரு நோய் அப்படின்னு வந்துட்டால் அது க பூஞ்சை தொற்றுகள் மட்டும்தான் நம்ம எலும்புகள் வரைக்கும் பூ ஊடுருவி அது நம்ம உடம்பு பல்வேறு வகையான நோய்களை தீர்க்கும். இது முக்கியமாக பூஞ்சை தொற்று, அதாவது அந்த இங்கிலீஷில் சொன்னால் ஃபங்கஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம சமைக்கக்கூடிய உணவு, வெளியில் வாங்கக்கூடிய உணவு, காய்கறி எல்லாத்துலேயும் ஃபங்கஸ் இல்லாமல் இல்லை, எல்லாமே ஃபங்கஸ் இருக்குது. அதாவது தொற்று கிருமி இருக்குது. அந்த ஃபங்கஸ் கிருமிகள் நம்ம எலும்பு வரைக்கும் போய் வேலை செய்யணும்னா அந்த எலும்பு வரைக்கும் உள்ள ஃபங்கஸ் தொற்று கிருமி அழிக்கக்கூடிய ஆயில் சித்த மருத்துவத்தில் மட்டும் இல்லை, எந்த மருத்துவத்தை எடுத்தாலும் சரி, இந்த வலுவேற்று எண்ணெய் தான் மிக உயர்ந்த முறை. இது வந்து நூறு நூறு எம்எல் இரநூறுவா அந்த மாதிரி வரும். அதுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி இதுதான் இந்த பொருளோட விலை விஷயம்லாம் இதுதான். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது வாரம் இருமுறை பெண்கள் ஆண்கள், செவ்வாய் வெள்ளி பெண்கள் குளிப்பாங்க, புதன் சனிக்கிழமை ஆண்கள் குளிப்பாங்க.
அது மாதிரி இது மாதிரி நாட்களில் இந்த எண்ணெயை வந்து அதிகமாக யூஸ் பண்ணி இது பண்ணுங்கள். இது மட்டும் இது சொறி, சிரங்கு, படை, அக்கி, கரப்பான், கட்டி, என்ன சொல்கிறது, புரையோடிய புண்கள், பாத வெடிப்பு, பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்களே, இது எல்லாமே சரி பண்ணும். தோல் சதை வெடிப்புன்னு சொல்லுவாங்க, அதையும் சரி பண்ணும். அதாவது இது பல்வேறு வகையான பிரச்சனையும் சரி பண்ணும். அதை வாங்கி பயன்படுத்தினா மட்டும்தான் அதனுடைய வேலை புரியும். தேவைப்பட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. அடுத்த பேர் கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்போது மற்ற சோப்புகள் மற்ற சோப்புகள் இப்போ ஷாம்பு, மேலே ஸ்கின்ல ஸ்கின்ல பயன்படுத்தக்கூடிய எல்லா ஃபேஸ் க்ரீம் எல்லாமே வேர்வை குழாயை அடைக்கும் தன்மையை இருக்க அடைக்கும் தன்மையாக இருக்கிறதே தவிர வேர்வை குழாய் திறந்து இருக்கணும். நம்ம ஊடு நம்ம அதாவது நம்ம மூச்சு காற்று, நம்ம உடம்புக்கு தேவையான மூச்சு காற்று மூக்கில் மட்டும் போகலை, வாயில் மட்டும் போகலை. நம்ம உடம்புக்கு தேவையான மூச்சு காற்று மூச்சு மூக்குலையும் வாயிலையும் சரியாக கிடைக்கவில்லை என்றாலும் நம்ம உடம்பு வேர்வை குழாய் திறந்திருந்தால் வேர்வை குழாய் மூலியமாக தான் பாதி சுவாச காற்றை எடுத்து இந்த உடல் இருக்க செல்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்துட்டுருக்கு. அப்போது நம்ம வெளியில் ப பண்ணக்கூடிய எல்லா க்ரீம் க்ரீம் ரசாயனம் கலந்த க்ரீம்கள் எல்லாமே நம்ம தோல் வேர்வை குழாயில் அடைக்கும் தன்மையாக இருக்கே தவிர அந்த அடைக்க அடைக்கப்பட்டிருந்தாலோ அதாவது வேர்வை கு வேர்வை குழாய் துவாரங்கள் அனைத்தும் எப் திறந்தே இருக்கணும். எந்த கிருமியிலும் ஊடுருவும் கூடாது, அதை அடைக்கவும் கூடாது. அப்போது அதுக்கு வந்து எந்த க்ரீமோ அது எதுவுமே எதுவுமே முழுமையான தீர்வு கிடையாது. இந்த எண்ணெய் அப்படிங்கிறது நம்ம உணவில் பயன்படுத்தக்கூடிய அந்த வழுவேற்றி எண்ணெய்ங்கிறது உணவில் பயன்படுத்தக்கூடிய சில தானிய பொருட்களும் மூலிகை பொருட்களும் சேர்ந்து சே சேர்த்து செய்கிறதுனால இந்த க்ரீ அந்த எண்ணெயை வந்து நம்ம மேல்புறமாக தோலில் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்தால் அடைக்கப்பட்ட வேர்வை குழாய் துவாரங்கள் திறந்து போகும். வேர்வை துவாரங்கள் வழியாக ஊடுருவக்கூடிய எந்த தொற்று எந்த ஒரு தொற்று கிருமியும் வேர்வை குழாய் குழாய் மூலியமாக உள்ளே ஊடுருவாமலும் இந்த எண்ணெய் வந்து பாதுகாக்கும். அந்தளவுக்கு ஆற்றல் உள்ளது. பொதுவாக எல்லோரும் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வேர்வை குழாய் குழாய் மூலியமாகவும் நம்ம உடல் தேவையான மூ சுவாச காற்றை எடுத்து எடுக்கவும் செய்யுது, வெளியேற்றவும் செய்யுது, ரெண்டுமே செய்யுது. அப்போது வேர்வை நம்ம உடம்புல அடைக்கப்பட்ட வேர்வை குழாய்கள் எல்லாம் திறக்கப்பட்டால் தான் நம்ம உடம்புல வேர்வை நீர் தேவையில்லாத கெட்ட நீரில் வெளியேற்ற முடியும். அப்போது இந்த எண்ணெய்ங்கிறது என்ன பண்ணுன்னா, நம்ம மேல் தோலில் உள்ள எல்லா அடைக்கப்பட்ட துவாரங்கள் அனைத்தையும் திறந்து விட்டும் அதில் எந்த தொற்று கிருமியும் உள்ள ஊடுருவாத அளவிற்கு பாதுகாத்து இது பாதுகாத்து எலும்பு வரை உள்ள தொற்று கிருமி அனைத்தையும் அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. இந்த அளவுக்கு இது வேலை உள்ள விஷயங்கள். இது பெரும்பாலும் அதாவது முன்னாடி காலங்களில் இது எல்லார் வீட்லையும் கட்டாயம் இருந்த ஒரு பொருள்.
நிறைய பேர் கேட்பாங்க, இதோட செய்முறை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷயம் என்னென்னா, இது குளித்தைலங்கள் செய்முறை. சாதாரண வெறும் எண்ணெயை மட்டும் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுற பொருள் கிடையாது. சில சில மூலிகைகளையும் சில மூலிகை வேர்களையும் போட்டு குளித்தைலம் இறக்கி அந்த குளித்தைலத்தில் செய்யக்கூடிய மருந்து அப்படிங்கிறப்ப இதில் இதில் வந்து ஃபார்முலா வந்து வெளிப்படையாக சொன்னாலும் யாருக்கும் செய்முறை வராது. அதனால் ஃபார்முலா இங்கே கொடுக்கல. தேவைப்படுறது கீழே ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது நேரில் வந்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். கொரியர் அனுப்ப சொன்னாலும் கொரியர் வசதியும் இங்கே உண்டு, அதுவும் செய்து தரப்படும். நன்றி, வணக்கம். அடுத்த பதில் பார்ப்போம்.